அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் வால்பாறையில் வீட்டு வெளியே விளையாடி இந்த குழந்தைய அவங்க அப்பா அம்மா கண்ணு முன்னாடியே சிறுத்தை வாயில கவ்வி எடுத்துன்னு போயிட்டு சடலமாக 18 மணி நேரம் அப்புறம் அந்த குழந்தைய மீட்டுன்னு வந்துடுறாங்க. இது எப்படி நடந்தது பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டத்தில் தேயிலை தோட்டங்கள் அதிகமாக இருக்குது. அங்கே புலம்பெயர்ந்த தொழிலாளர்னா நம்ம சகோதர சகோதரிகள் நம்ம மாநிலத்தை தவிர எல்லாரும் அங்கே வேலை செய்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலத்தில் வந்து நிறைய பேர் அங்கே வேலை செய்கிறாங்க. அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் முண்டா, மோனிகா தேவி அவங்களோட குழந்தை வந்து ரோஸ்லி குமாரி. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கூட வந்து வீட்டு வெளியே வந்து விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து சிறுத்தை வந்து வெளியேந்து வந்து வாயில கவின்னு எடுத்துன்னு போயிட்டு தேயிலை தோட்டத்துக்குள்ளே பூந்துச்சு. ஆனால் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து எவ்வளோ முயற்சி பண்ணிடுறாங்க, அந்த குழந்தைய வந்து காப்பாற்ற முடியல. சிறுத்தை பக்கத்தில் அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க. அந்த தேயிலை தோட்டத்தை போக முடியல, போனதால் அந்த சிறுத்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. குழந்தை வந்து உள்ளே தூக்கின்னு போனோம். அதுக்கப்புறம் பக்கம் பக்கத்தில் ஃபாரஸ்ட் போனோம், தீயணைப்பு போனோம், எல்லாரும் வந்துக்கிறாங்க. ஆனால் குழந்தைய வந்து தேட முடியல. ரொம்ப நேரம் தேடிக்கிறாங்க. டைம் வந்து நைட் டைம் ஆனதால் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் அப்புறம் வீட்டு வெளியே கொஞ்சம் தூரம் தள்ளி 18 மணி நேரம் ஆச்சுங்க அந்த குழந்தைய மீட்கிறதுக்கு. அந்த குழந்தை வந்து சடலமாக மீட்டுக்கிறாங்க. 4 வயசு குழந்தைய அந்த குழந்தை வந்து சிறுத்தைகிட்ட மாட்டிக்கின்னு எவ்வளோ போராடி இருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியல. ஏன்னா சின்ன வயசு குழந்தைய சிறுத்தை எப்படி கடிச்சிருக்கேன் பாருங்க. கேட்கும் போது மரணம் வெளியில் அந்த குழந்தை எப்படி தப்பிச்சிருக்கேன் பாருங்களா. தப்பிக்கவே முடியாத அந்த குழந்தைய எவ்வளோ சிறுத்தை வந்து அந்த சிறுத்தை வந்து எவ்வளோ எப்படி கடிச்சிருக்கேன் பாருங்க. பார்க்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து புலம்பெயர்ந்தா நம்ம சகோதர சகோதரிகள் அங்கே வந்து ஒரு வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாங்க, வீட்டுக்கு எதனா சேர்த்து வச்சு அந்த குழந்தைய காப்பாற்றணும், படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்து எதனா ஒரு சேவிங்ஸ் பண்ணி குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இங்கே வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களால காப்பாற்ற முடியல அந்த குழந்தைய. அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருவாங்க பாருங்க. இந்த நியூஸை கேள்விப்பட்டது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துங்க. ஆனால் அந்த பக்கம் தேயிலை தோட்டத்தெல்லாம் சிறுத்தைலாம் நிறைய நடமாட்டாங்குது, கூண்டில் வச்சு பிடிக்கிறோன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுலேருந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் சிறுத்தையும் பிடிச்சிக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசு வந்து மிக்க நடவடிக்கை எடுங்க. தேயிலை தோட்டம் முதலாளி இருக்கிறாங்களா, அங்கே அதுக்கு ஒரு முதலாளி இருப்பாங்க. அந்த முதலாளிக்கு என்ன பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்களும் பாதுகாப்பாக இருக்கணும். தேயிலை தோட்டத்தில் வர சிறுத்தையை வந்து எப்படின்னா வந்து மீட்டு அதை வந்து எங்கன்னா ஒரு இடத்துல தூரமாக வந்து காட்டுப்பகுதியில் ஒன்று கண்டிப்பாக ஒன்றாங்க. ஏன்னா வந்து அடிக்கடி இங்கே வந்து எதனா ஒரு விபத்து நடக்குது சிறுத்தை மூலயமா. நான் போன வருஷம் ஒரு விபத்து ஒன்று கேள்விப்பட்டேன். இதே போல் ஒரு ஜார்க்கண்ட் மாநிலத்தும் சரி நினைக்கிறேன். அதே அவங்க ஒரு குழந்தைய வந்து கவின்னு எடுத்துன்னு போயிட்டு இதே போல் தான் கட்சி போன வருஷம் கேள்விப்பட்டேன். அதே போல் இந்த வருஷம் நடந்துக்குதுங்க. இதை வந்து தமிழ்நாடு அரசும் சரி, அந்த தேயிலை தோட்டம் முதலாளியும் சரி, ஏன்னா நடவடிக்கை எடுத்து அது இது எந்த பிரச்சனையும் வந்து சிறுத்தை மூலியமாக மக்களுக்கும் சரி, இது போல் சின்ன சின்ன குழந்தைங்களும் சரி, அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வேண்டி தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. அந்த குழந்தைக்கும் நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுனாங்க. நன்றி, வணக்கம்.